Gibran Decodes நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Tourist family release ஆயிருக்கு சார். இலங்கையிலிருந்து வந்த ஒரு ஃபேமிலியை பத்தி ஒரு கதை, அழகிய கதை. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, தமிழ் சினிமாவில் சமீப காலமாக வந்து ஒரு வெட்டு குத்து ரத்தம், நம்ம truck mafia, international mafia, India மாஃபியான்னு ஒரு ரவுடிசத்தில் எத்தனை வெரைட்டி இருக்கோ அத்தனையும் சினிமாவாக பண்ணிட்டு இருக்க இந்த காலத்தில் வாழ்வியலை சொல்லக்கூடிய, மனிதன் உணர்வுகளை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு படம். அது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இன்னைக்கு ஆயிருக்கு. ஒரு 24 வயதான ஒரு புதிய இயக்குனர் இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு, சசிகுமார். இந்த படத்தில் நடித்ததுக்கு முதல் சசிகுமாருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு ஒரு புதிய நபர் வந்து, ஒரு இளைஞர் வந்து ஒரு காசு சொல்றாரு. அவர் யார்கிட்டையும் ப்ராப்பராக ஒர்க் பண்ணலை, அசினேட்டரா இல்லை, லயோலா காலேஜில் விஷுவல் கம்யூனிகேஷன் படித்து வந்து ஒரு கதையை சொல்றாரு. அந்த கதை மீது வைத்த நம்பிக்கை, அந்த நபர் மீது வைத்த நம்பிக்கை அந்த படத்தில் ஒத்துக்கிறார். இந்த படத்தினுடைய கதை அப்படின்ற பார்க்குறப்ப இலங்கையிலேருந்து ஒரு குடும்பம் கள்ளத்தோணியில தமிழகத்துக்கு வர்றாங்க. தமிழகத்துக்கு வந்து போலீஸில் பிடிச்சிக்கிறாங்க. போலீஸை இறக்கப்பட்டு நீங்கள் அகதி முகாமுக்கு போகாமல் தமிழ்நாட்டில் போய் வாழ்ந்துக்குங்க அப்படின்னு அனுப்பிச்சுடுறாங்க. வந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வர்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஒரு காலனியில போய் குடியேறாங்க. அந்த காலனியில் நடக்கக்கூடிய மனிதர்கள், விதவிதமான மனிதர்களுடைய உணர்வுகளை சொல்லக்கூடிய படம். ரொம்ப அந்த படத்துல ஒரு ரசிச்ச ஒரு காட்சி அப்படின்னு பாக்குறப்ப, ஒரு வீடு, அப்பா, பையன், அந்த ஒரு ஒன்று பக்கத்து வீட்டுக்கார சேர்ந்த ஒரு பொண்ணு, நாலே நாலு கேரக்டரை வச்சு ஒரு எமோஷனல் பிளஸ் காமெடி எல்லா ஃபீலிங்ஸையும் அந்த ஒரு ஒரே ஒரு வீட்டுக்குள்ள அந்த 4 நடிகர்களை வைத்து கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஒரு கதை நகர்த்தி கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, ஒரு விஷயம் இருக்கு. அது மிக உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான விஷயம்.
ம்.
அதாவது ஒரு டைரக்டர் இப்படிதான் இருக்கணும்.
ஆமா.
அதாவது எனக்கு எதுவுமே தேவையில்லை, பிரம்மாண்டம் தேவையில்லை, டிஏஜிங் தேவையில்லை, ஏஐ தேவையில்லை, வெளிநாடு லொக்கேஷன் தேவையில்லை, பிரம்மாண்டம் இல்லை, பரபரப்பான பப்ளிசிட்டி இல்லை, எதுவுமே தேவையில்லை. எனக்கு நாளே நாலு ஆர்டிஸ்ட் ஒரு வீடு இருந்தால் போதும். அதுக்குள்ள ஒரு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு காட்சியை என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு அங்கதான் ஒரு டைரக்டரா ப்ரூஃப் பண்ண முடியும்.
ஒரு ஆ.
அதை வந்து இந்த படத்துல நிறைய இடங்கள்ல நிறைய காட்சிகள்ல ஸ்கோர் பண்ணியிருப்பாரு. டைரக்டரே கூட ஒரு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு.
ஆமா.
வரக்கூடிய காலத்துல அவரும் பிரதீப் ரங்கநாதன் மாதிரி அவரும் ஒரு ஹீரோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பையன் நடிக்கிற மாதிரி தான் இருக்கிறாரு. அவரும் நல்லா பண்றாரு.
ஆமா, எமோஷனலா மக்களோட கனெக்ட் பண்ணிருக்காரு.
அதனால அவரும் வந்து நடிக்கிறாரு. மனிதர்கள் வந்து யாருமே தவறான மனிதர்கள் கிடையாது. அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவர்கள் சரியாக தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒருத்தர் கொலையே பண்ணாலும் அவன்கிட்ட போய் கேட்டோம்னா அவன் ஒரு காரணம் சொல்லுவான்.
ம்.
ஒருத்தர் திருட்டே பண்ணாலும் அவன்கிட்ட கேட்டால் ஒரு காரணம் சொல்லுவான்.
ஆ.
அவன் பாயிண்ட் ஆஃப் வியூல அது சரி, மற்றவர்களுக்கு அது பாதிப்பு. இதுதான் மனிதர்களுடைய பார்வை.
ஆமா.
அப்ப நம்ம பார்க்கிற பார்வையும் அவர் பார்க்கிற பார்வையும் ஒன்றாக இருக்காது. எல்லா மனிதர்களும் நல்லவர் தான், அவன் ஒவ்வொருத்தரும் ஒரு கோணத்துல இருக்கிறான் அப்படிங்கிறதான் இந்த படம் சொல்லக்கூடிய கதை. அப்ப ஒன்னமும் தமிழ் சினிமாவில் ஒரு உணர்வுபூர்வமான விஷயங்கள், உணர்வுகள் ஒன்றும் மங்கி போகலை, மக்கி போகலை அப்படிங்கிற விஷயம் இந்த படம் வந்து மீண்டும் நிரூபிச்சிருக்கு. சமீபத்தில் இந்த 25ல வந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருந்த படம் ரெண்டு படம், டிராகனும் இந்த படம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஒரு பெரிய நடிகர் இல்லாமல், ஒரு குறைந்த செலவுல மிகப்பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுத்த படம் இந்த டிராகன் இந்த படம்.
ஆமா.
இந்த ரெண்டு படத்துக்குமே ஒரு ஒற்றுமை இருக்கு.
ஆமா.
அங்க வந்து ஒரு அப்பா பையனுடைய அங்க ஒரு உணர்வு இருக்கும். இந்த படத்துல ஒரு குடும்பம் சம்பந்தமான ஒரு உணர்வு இருக்கும்.
தானே ஒரு
அந்த உணர்வுகளை ஒன்றும் மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. இப்ப படம் பார்க்குறப்பெல்லாம் ஒரு ஃபேமிலியோட வர்றாங்க, அப்பா பையன் ரெண்டு குழந்தைகளோட வர்றாங்க. பட் எல்லா சீன் அப்பாவும் அந்த படத்தை பார்த்து ஃபீல் பண்றாரு, மனைவியும் இந்த படத்தை பார்த்து ஃபீல் பண்றாங்க, அந்த குழந்தைகளும் படத்தை பார்த்து ஃபீல் பண்றாங்க. அப்ப எல்லா தரப்புக்கும் இந்த படம் போய் சேர்ந்துருக்கு. குடும்பமா இன்னைக்கு தேட்டர் வந்திருக்கு. நீங்க சென்னையில பார்த்தா தேவை பாரடைஸ்ல கிட்டத்தட்ட 1200 சீட்டிங், பட் 4 ஷோவுமே அந்த படம் ஃபுல்லு.
ஆமா சார். இப்ப ரெட்ரோ படத்துக்கு கூட ஃபுல்லாகாம ஃபேமிலி டூரிஸ்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்ஷன் திரைப்படங்களோட இந்த படத்தை இப்ப மக்கள் விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி.
இல்ல, மக்கள் என்றைக்குமே அந்த உணர்வுகளோட தான் இருக்காங்க. உணர்வுபூர்வமான படங்களை ரசிக்கத்தான் செய்யறாங்க.
ஆம்.
முதல் மரியாதை படத்தை வந்து கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படமா இருந்தாலும் இன்னைக்கு ஏதாவது ஒரு சேனல்களில் போட்டால் போறப்ப டக்கு நின்று பார்த்துட்டு தான் போறாங்க. ஆனால் உணர்வுகள் மக்கள் வந்து ஜீன்ஸ் போட்டவன் இன்னைக்கு பேண்ட் போடுறான், பேண்ட் போட்டவன் இன்னைக்கு வந்து டிஷர்ட் போடுறான்.
ஆம்.
காலங்கள் மாறி இருக்கு, உணவு முறைகள் மாறி இருக்கு, நம்ம வந்து டெக்னிக்கலாக மாறி இருக்கு. ஆனால் உணர்வுகள் மாறல, உணவு மாறி இருக்கு, உணர்வுகள் மாறல. தமிழ் சினிமாவில் இன்றைக்கும் அந்த உணர்வுகளை கொண்டாடக்கூடிய மக்கள் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான இயக்குநர்கள், பெரிய இயக்குநர்கள், பெரிய ஸ்டார் கிடைச்சா 10 பாட்டு வைக்கிறேன், 10 ஃபைட்டு வைக்கிறேன் படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய ஒரு சம்மட்டி அடி கொண்டு போய் அடிச்சிருக்கு. மனுஷன் மக்கள் திருந்தல, நீங்க திருந்துங்க.
ம்.
ரசிகர்கள் திருந்தல, ரசிகர் ஒன்றும் அதே உணர்வோட இருக்கிறான். ரசிகர்கள் அதே மாதிரியான ஒரு ஒரு குட் ஃபிலிம், ரசிகர்கள் அதே மாதிரியான ஒரு உணர்வு பருவமான படத்தை பார்க்கறதுக்கு தயாரா இருக்கிறோம், நீங்க தான் மக்கி போயிட்டீங்க அப்படின்னு மக்கள் திரும்பவும் நிரூபிச்சிருக்காங்க. அந்த படம் மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு, மிகப்பெரிய ஒரு ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு புதிய இயக்குநர்கள்.
ஆமா.
உண்மையிலேயே வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம்.
அதே மாதிரி சிம்ரன் ரொம்ப நாளைக்கு அப்புறமா சிம்ரனை இந்த படத்துல பார்க்கும்போது அழகாக நடிச்சிருக்காங்க. மிகவும் சிறப்பா நடிச்சிருக்காங்க. எல்லாமே அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க சார்.
இல்ல, சிம்ரனை பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டங்கள்லேயே கிளாமராக நடிக்கக்கூடிய நடிகராக இருந்தாலும் நடிக்கக்கூடிய நடிகர் இந்த வாலிலாம் அவங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. அதனால நடிப்புங்கிற சிம்ரனுக்கு வந்து ஒன்றும் அந்த அந்த கிரேடு குறையலை அப்படிங்கிறது ஒரு ரெண்டு குழந்தைங்களுக்கு ஒரு அம்மாவா, ஒரு குடும்பத்தின் தலைவியாக பண்ணிருக்காங்க. அந்த படத்துல சிம்ரனுக்கே உண்டான ஒரு டான்ஸ் சீக்வன்ஸும் வச்சிருக்காங்க படத்துல.
ஆமா.
அதுவும் வந்து படத்துல பெரிய தேட்டரே கிளாஸ் பண்றாங்க. அப்ப சிம்ரன் வந்து ஒன்றும் வந்து நல்ல கேரக்டர் தேர்ந்தெடுத்து நடிச்சாங்கன்னா இன்னும் சிம்ரனுக்கான இடம் தமிழ்நாட்டில் காத்திருக்கு அப்படிங்கிறதா சொல்லணும்.
ஆமா.
இந்த படத்தில் முதல்ல நன்றி சொல்ல வேண்டிய விஷயம் யாருன்னா, இந்த படத்தை தயாரித்த அந்த தயாரிப்பு ஏற்கனவே இவங்க வந்து லவர்ஸு, அப்புறம் வந்துட்டு குட் நைட் படங்களை தயாரித்த அதே நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க.
ஆமா.
முதலில் ஒரு மனிதன் வாயில சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்பி பணத்தை போட்டு படம் எடுக்கிறாங்கல்ல, அந்த தயாரிப்பாளர்கள் முதல்ல வந்து பாராட்டும்.
ம்.
இந்த கதை ஓடும், புதுசா இருக்கு, எல்லாரும் வேற பக்கம் திருத்து ஓடிட்டு இருக்காங்க, வெட்டு குத்து ட்ரக்கு மாஃபியான்னு. அந்த நேரத்தில் இது வந்து குடும்பம், சசிகுமார், 4 பேர் அப்பா, 4 குழந்தைங்க, ஒரு ஃபேமிலி, ஒரு காலனின்னு ஒரு கதையை ஒரு கொண்டு வந்து சொல்றாப்புல.
ஆமா.
இந்த கதை இந்த நேரத்தில் இந்த கதை ஓடும், இந்த நேரத்தில் இந்த கதை எடுபடும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஐடியாலஜி வந்துச்சு, ஒரு கெஸ்ஸிங் இருந்துச்சு. அதுக்கு தயாரிப்பாளரை பாராட்டணும்.
ஆ.
ரெண்டாவது சசிகுமார், ஒரு புது இயக்குனர், ஒரு புது பையன், யார்ட்டையும் இல்லாதவர், அவர் சொல்ற ஒரு வார்த்தையை சொன்ன வச்சு அவர் சொன்ன கதையை வைத்து நம்பி அந்த படத்துல நான் நடிக்க ஒத்துக்கிட்டார்ல, அதுக்கு வந்து சசிகுமாரை பாராட்டணும். ஒரு பெரிய நடிகை சிம்ரன், அவங்க வந்து இந்த படத்துல ஒரு மெயினான லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய ஹீரோயின், அவங்க தான் படத்தோட ஹீரோயின். அவங்களும் ஒரு புதிய இயக்குனர் சொன்னதை கேட்டு ஒத்துக்கிட்டது வந்து இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை வந்து தூக்கி நிப்பாட்டியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு புதிய நம்பிக்கை தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்கு. முயற்சி செய்யக்கூடியவருக்கு, இயக்குனராக முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு, படத்தை தயாரிக்க நினைக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு எல்லாம் இந்த படம் வந்து ஒரு நம்பிக்கை விதையை மீண்டும் வந்து விதைத்திருக்கிறது அப்படிங்கிறதான் சொல்லலாம்.
ஆமா சார். அதே மாதிரி யோகி பாபு அவர்கள் இந்த படத்துல ஒரு அண்ணன் கேரக்டர் பண்ணியிருக்காரு.
யோகி பாபு எல்லா படத்துலையும் வரக்கூடிய ஒரு டெம்ப்ளேட்டான, இப்போ அதனால யோகி பாபு காமெடியை தாண்டி ஒரு கேரக்டர் ரோலும் சமீப காலமாக நிறையா பண்ணிட்டு இருக்காரு. அது அவர் கொடுத்த கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு.
ஆமா. கண்டிப்பாக இன்னொரு நிகழ்ச்சியில நம்ம சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.